ஹாய், வந்துட்டோம் வந்துட்டோம் உங்களுக்காக ஒரு சுட சுட ஒரு புதிய நியூஸோட வந்திருக்கேன். ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இது நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. நீங்க எல்லாருமே கேட்டுக்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள ரெண்டல் வீடு இருந்தா சொல்லுங்க சார்னு நிறைய கமெண்ட் வந்திருக்கு. ஸோ அதுக்காகவே மக்களை நம்ம வாடிக்கையாளருக்காகவே நாங்க கொண்டு வந்த வீடு தான் இந்த வீடு. வாங்க வீட்டை போய் பார்ப்போம். வாங்க மக்களே, இதை நம்ம வீட்டோட அதாவது மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு பால்கனி செட்டப்பை தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் டைம்ல நம்ம ஏதாவது சிட் அவுட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஈவினிங் டைம்ல இது கொடுத்துருக்கிறதுனால இது உங்களுக்கு ஈவினிங் நான் நாளைக்கு இங்கே உங்க கொடி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஏரியா தான் இங்கே கொடுத்துருக்கோம். இப்போ வீட்டோட அதாவது நம்ம பால்கனி முன்னாடியே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்பு இங்கே, ஸ்டேர் கேஸ் இங்கே இருக்குது. இது நம்ம மாடிக்கு போகிற ஸ்டெப்பு. மேலே வாட்டர் டேங்க்லேருந்து எல்லாமே உங்களுக்கு மேலே தான் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வீட்டோட அதாவது மெயின் டோர்ல இருக்கோம். மெயின் டோர்ல பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு சேஃப்டி கிரில், அதாவது சேஃப்டி கிரில் இங்கே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வீட் வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் செட்டப்ல இருக்கு. உள்ள வாங்க, நம்ம உள்ள போகலாம். இப்போ நம்ம வீட்டோட ஹால் பார்த்தோம். மெயின் ரோடு மெயின் ரோடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா மெயினாக நாளைக்கு ஈவினிங் டைம்ல உங்களுக்கு நல்லா காற்று வர மாதிரி நல்லா மாமரம் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது ஒரு பால்கனி செட்டப். நீ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து டாப் டு எண்டு வரைக்குமே ஒரு நீட்டாக கொடுத்துருக்காங்க. மேலே லோ சீலிங் ரூஃப் கொடுத்துருக்கோம். வாங்க நம்ம மெயின்ல இருந்து பால்கனில இருந்து வந்தோம்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரூமு, ஒரு பெட்ரூமை தான் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட விண்டோ கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஏசி ப்ரொவிஷனும் இங்கே நமக்கு இருக்கு.
வாங்க இப்போ வந்து நம்ம ரெண்டாவது பெட்ரூம் பார்ப்போம். அதாவது நம்ம மெயின் டோர்ல இருந்து
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர்ல நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே Thiruvanmanagar bus stand, Saranathan college, Indira Ganesan college, Harshamitra ஹாஸ்பிட்டல்னு CKP அவென்யூக்கு பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. Grand arch permanent compound wall, twenty thousand square ஃபீட்ல children's park, solar street light, three phase E B facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டா வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்கு. நம்ம சிகேபி அவென்யூல பிளாட்ஸ் வாங்குற எல்லாத்துக்கும் பத்திரம் பதிவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாட்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க. ஏங்க, நம்ம சிகேபி என்கிளேவ்ல இந்த பக்கம் ஒரே கிலோமீட்டர்ல ஓலையூர் ரிங் ரோடு, இந்த பக்கம் மூணே கிலோமீட்டர்ல ஏர்போர்ட், இந்த பக்கம் எட்டு கிலோமீட்டர்ல சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் அஞ்சே கிலோமீட்டர்ல பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. நம்ம சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல கேட்டட் கம்யூனிட்டி உள்ள பிளாட் நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கு. Grand arch compound wall, thirty feet road, camera facility, three phase E B facility. அப்புறம் நம்ம சிகேபி என்கிளேவ்ல தண்ணி சர்பத்தா இருக்குங்க. இந்த side almost ninety percentage complete ஆயிருச்சு. உங்களுக்காக ஸ்பெஷலா எஸ்பிஐ ஓஏ ஸ்கூலுக்கு பக்கத்துல சூப்பர் சைட் ரெடி ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க.
ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா வித் அட்டாச்சு கிச்சனோட இங்க இருக்கு. இது நம்ம டைனிங் ஹாலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க மக்களே, இப்ப நம்ம வீட்டோட கிச்சன் பார்ப்போம். இதுதான் உங்களுக்கு அழகான அதிகமான ஸ்பேஸ் உள்ள பெரிய கிச்சன் கொடுத்துருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் கடப்பாவில சிங்கு, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் லோ சீலிங் ரூஃப் இருக்கு. உங்களுக்கு மிக்சி கிரைண்டர் போடுற மாதிரி நம்ம சாக்கெட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு மேல ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்கோம். இப்ப கிச்சனோட சேர்ந்த ரூமையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பாத்ரூம், அதாவது சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனி வந்துடும். நேர் ஆப்போசிட்ல இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வந்துடும். நம்ம வீட்டுல ஹால்ல இருந்து வந்த உடனே பாத்தீங்கன்னா வாஷ் பேஷன் சிங்கு கொடுத்துருக்கோம். பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட்டு இந்தியன் கிளாசெட்ல கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்தியன் கிளாசெட்ல நம்ம கொடுத்துருக்கோம். டோர் பார்த்தீங்கன்னா பிவிஎஸ்சி டோர் கொடுத்துருக்கோம். நீங்க பாத்துக்கிட்டு இருந்தது பாத்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட் பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு இது இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுல குளிக்கிற ரூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். இதோட ஏன்னா ஃபுல்லா பாத்தீங்கன்னா நம்ம செவன் ஃபீட்ல வால் டைல்ஸ் ஷவர் ப்ரொவிஷனு. வாங்க இப்ப நம்ம வீட்டோட அதாவது மேல போகலாம், மொட்டை மாடிக்கு போய் பார்க்கலாம். வீட்டோட மொட்டை மாடியை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோட எண்டுக்கு வந்திருக்கோம். இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி கே கே நகரில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட வீ வீட்டோட வாடகைன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா, அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா. இந்த வீடு உங்களுக்கு தெரியணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடு வீட்டு மனை சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இது நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தை.